ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மண் சட்டி தான் சீசன் செய்ய போகிறேன். இது வந்து இந்த கலரில் இருக்க சட்டியை நம்ம வந்து இந்த கலரில் கருப்பு கலரில் எப்படி நம்ம மாற்றலாம் அப்படிங்கிறது தான். பார்த்தீங்கன்னா ஓலையில் தான் ஓலை பற்ற வச்சு அதில் தான் வந்து சட்டி வந்து வேக வைக்க போகிறேன். இதுவே வந்து வைக்கப்புல் இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி செய்யலாம். வைக்கப்புல்லெல்லாம் இது உள்ள சட்டிக்குள்ளே நிறைய வச்சுட்டு அதில் நம்ம தீயை பருத்தி வச்சுட்டு சுற்றிலும் வைக்கப்புல்லுக்குள்ளே அதை நம்ம மூடி வச்சுட்டு தீ இந்த மாதிரி போட்டு விட்டோன்னா சட்டி வந்து நல்லா கருப்பாயிரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஓலை வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கோங்க. நான் இது செஞ்சதுக்கப்புறம் தான் நான் யோசனை பண்ணேன். நீங்கள் பண்ணும்போது இதை ரெண்டு ஓலையெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சட்டியை நடுவில் வச்சுட்டு எல்லா பக்கமும் மூடி வச்சுட்டு நம்ம தீ போடும்போது கரெக்டாக எல்லா பக்கமும் ஒரு நல்ல கலர் வந்து கருப்பு கலராக வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம அப்பப்போ எடுத்து விட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் செய்யும்போது ஓலையை வந்து நல்லா வெட்டிட்டு ச சட்டி அடுப்பில் நடுவில் வச்சுட்டு சுற்றிலுமா வச்சுட்டு பொருத்தி விடுங்க, சூப்பராக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா அந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதனால தான். ஏன்னா நான் செஞ்ச தப்பை நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் வந்து சட்டி வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட ஓலை போட்டு நம்ம எரிச்சிக்கலாம். சட்டி வந்து உள்ளே எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா வெந்து இருக்குது சட்டி. லாஸ்ட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு அவியல் வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கதை விடுறீங்க, பிலா விடுறீங்க, அவியல் வந்து நீங்கள் பார்த்ததே இல்லையா அப்படின்னு கேட்டிருந்த சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அவியலுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சேர்க்கக்கூடாது அப்படின்னு. அதாவது ஒவ்வொரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அந்த மெத்தடில் தான் நான் செஞ்சேன். இங்கே நாங்கள் இருக்க ஏரியாவில் அந்த மாதிரி தான் செய்வாங்க. அதை தான் போட்டேன். சரி, அவங்க அந்த கமெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, அதுக்கப்புறம் நம்ம இதை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சட்டி வந்து நல்லா வெந்து கருப்பாயிருச்சு. இதை வந்து நான் ஏற்கனவே சீசனிங் பண்ண மாதிரி தான் அரிசி மாவு வச்சு நம்ம தேய்ச்சி கழுவணும் பார்த்துக்கோங்க. இது வந்து அரிசி மாவும் நம்ம இது தேங்காய் நார் வச்சுட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் வந்து தேய்ச்சி கழுகிட்டோன்னா அந்த உள்ளே இருக்க புகை வாசனையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாதாரணமாக எப்பயும் சமைக்கிற மாதிரி சமைக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து திருப்தி இருக்காது. அதனால அரிசி களைஞ்ச தண்ணி இல்லைன்னா கஞ்சி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஊற்றிட்டு நம்ம அடுத்த நாளே வந்து சமைக்கலாம். சூப்பராக இருக்குது. சட்டி வந்து நான் கழுகுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா பளபளன்னு உள்ளே எல்லாம் நல்லா மின்னுது. இது பார்த்தாலே தெரியும். இப்போ கழுகும் போதே உங்களுக்கு பார்த்தா தெரியும் சட்டி வந்து நல்லா வெந்திருக்கு பார்த்துக்கோங்க. அந்த இன்னொரு சட்டியை இதே மாதிரி கழுகி எடுத்துக்கலாம். அரிசி மாவு போட்டு கழுகுங்க. உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா கையில் எந்த மாவு இருக்கோ அந்த மாவு வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கழுகி எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும். உள்ளே எல்லாம் பாருங்கள் நல்லா மினுங்குது. இதே மாதிரி இந்த சட்டியும் சின்ன சட்டியும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த சட்டியில் வந்து ஒரு சைடு வந்து வெண் நல்ல கருப்பு கலராக இருக்கும், ஒரு சைடு வந்து கொஞ்சம் கலர் வந்து அப்படியே இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். அது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இந்த ஒரு சைடு பாதி வந்து நல்லா க வெந்துருச்சு. இந்த ஒரு சைடு பார்த்திங்கன்னா கலர் அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த சைடு தீ வந்து சரியாக படலை. அது நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் எல்லா பக்கமும் ஓலையை வந்து நல்லா வெட்டி குமிச்சு வச்சுட்டு தீ போட்டிங்கன்னா சூப்பராக நல்லா சட்டி வெந்திருக்கும். கருப்பு கலர்லேயும் நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன். இதில் இனி கஞ்சி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அடுத்து யூஸ் பண்ணுறது தான். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.